வணக்கம். புதுச்சேரியில் மாயமான 9 வயது சிறுமியை 2 நாட்களாகியும் கண்டுபிடிக்காத காவல்துறையை கண்டித்து உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சோலை நகரை சேர்ந்தவர் நாராயணன். இவரது மனைவி மைதிலி. இவர்களுக்கு 2 மகள்கள் உள்ள நிலையில் இரண்டாவது மகளான ஆர்த்தி அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வருகின்றார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் பிற்பகல் ஆர்த்தி அவரது வீட்டருகே விளையாடிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் காணாமல் போனார். இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் காணாமல் போன சிறுமியை தற்பொழுது வரை கண்டுபிடிக்காததை கண்டித்து அப்பகுதி மக்கள், உறவினர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் முத்தியால்பேட்டை திருக்குறள் மணிகுண்டு அருகில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. சோரியங்குப்பத்தில் தேசிய நெடுஞ்சாலையை கடக்க சுரங்கப்பாதை அமைத்து தர வேண்டும் என்று மாவட்ட கலெக்டரிடம் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் பாகூர் அடுத்த குருவிநத்தம் மற்றும் சோரியங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சார்பில் மாவட்ட கலெக்டருக்கு மனு அளித்திருந்தனர். அந்த மனுவில் விழுப்புரம் முதல் நாகப்பட்டினம் வரை போடப்படும் தேசிய நெடுஞ்சாலையில் புதுச்சேரி மாநிலத்தின் எல்லைப் பகுதி ஊர்களான சோரியாங்குப்பம், குருவிநத்தம் பகுதியைச் சேர்ந்த 250க்கும் மேற்பட்ட விவசாயிகளின் நிலங்கள் சுமார் 300 ஹெக்டேர் தேசிய நெடுஞ்சாலையின் கிழக்கு பகுதியில் உள்ளது. பாகூர், குருவிநத்தம், பெரியார் நகர் கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இறந்தவர்களின் பிணங்களை எரிக்கவும் புதைக்கவும் ஊர்வலமாக சோரியங்குப்பம் பகுதியில் உள்ள தென்பெண்ணை நதிக்கு கொண்டு வந்து சடங்குகள் செய்து வருகின்றனர். அதேபோல் தமிழர்களின் பண்பாட்டு விழாவான பொங்கல் பண்டிகைக்கு பிறகு 25 கிராமத்திற்கு மேற்பட்ட சுவாமிகள் தீர்த்தவாரி செய்வதற்கும் சோரியங்குப்பம் தென்பெண்ணை ஆற்றில்தான். சோரியங்குப்பம் பகுதியில் ஆற்று திருவிழா பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றது. இதற்காக காலம் காலமாக பயன்படுத்தப்பட்ட சாலைகள் தற்பொழுது போடப்பட்ட தேசிய நெடுஞ்சாலையில் காணாமல் போய்விட்டது. எனவே விவசாயிகள், பொதுமக்கள் மற்றும் ஆற்று திருவிழா ஆகியவை நடத்திக்கொள்ள ஏதுவாக தேசிய நெடுஞ்சாலையின் குறுக்கே மக்கள் கடந்து செல்ல வேண்டும்.
இதனால் ஏற்பட போகும் விபத்துகளையும் உயிரிழப்பையும் தடுத்து நிறுத்திட மாற்று வழி ஏற்படுத்தி தர வேண்டுமாய் ஊர் கிராம மக்களின் சார்பாக மனு அளிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் நேற்று காலை மாவட்ட கலெக்டர் குலோத்துங்கன், பாகூர் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் மற்றும் நகர திட்ட அதிகாரிகளும் சம்பவ இடத்தில் பார்வையிட்டு அப்பகுதி மக்களுடன் நேரடியாக கலந்து ஆலோசனை செய்தனர். நகர அதிகாரிகளிடமும் மாவட்ட கலெக்டர் ஆலோசனை நடத்தினார். பின்னர் பொதுமக்கள் பயன்படும் வகையில் ஆபத்து இல்லாமல் ஏற்படுத்தி தர அரசு நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். புதுச்சேரி மங்கலம் தொகுதியில் பொதுப்பணித்துறையின் மூலம் 1,85,00,000 ரூபாய் செலவில் மேம்பாட்டு பணியை வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் மங்கலம் தொகுதிக்குட்பட்ட பிரதான சாலைகள் பல ஆண்டு காலமாக போடப்படாததால் பொதுமக்கள் தங்களுடைய பகுதிகளுக்கு சாலைகள் மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைத்து தர கோரிக்கைகள் வைத்தும் நிறைவேற்றப்படாமல் கிடப்பில் போடப்பட்டது. இந்த நிலையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் வேளாண் துறை அமைச்சருமான தேனி ஜெயக்குமாரிடம் அப்பகுதி மக்கள் தங்கள் பகுதிகளுக்கு சாலைகள் மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைத்து தர கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையேற்ற அமைச்சர் உடனடியாக பொதுப்பணித்துறை கட்டடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு தோட்டத்தின் மூலம் ரூபாய் 1,85,00,000 ரூபாய் செலவில் கீழ்கண்ட பகுதிகளுக்கு சாலைகள், யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணிகளுக்கு நடவடிக்கை மேற்கொண்டார். அதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு மங்கலம் அரசு பள்ளியிலிருந்து புதுக்குப்பம் வரை 45,42,000 ரூபாய் செலவில் தார் சாலையும், உருவையாறிலிருந்து மங்கலம் சாலை வரை 45,48,000 ரூபாய் செலவிலும், மங்கலம் சாலை NH 45A மங்கலம் காவல் நிலையம் வரை 46 லட்சம் ரூபாய் செலவில், மங்கலம் தொகுதி ஈடன் கார்டன் இடத்திலிருந்து ஏஞ்சாலை மாரியம்மன் கோவில் வரை யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கு 47,55,000 ரூபாய் செலவிலும் உள்ளிட்ட பணிகளுக்கு அமைச்சர் பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் கோபி, இளநிலை பொறியாளர்கள் நடராஜன், அர்ஜுனன் மற்றும் NR Congress பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், ஒப்பந்ததாரர்கள் என திரளாக கலந்து கொண்டார்கள். புதுச்சேரிக்கு பெங்களூரில் இருந்து கல்வி சுற்றுலா வந்த மாணவ மாணவிகள் முருங்கப்பாக்கம் கைவினை கிராமத்தில் சுடு களிமண் கொண்டு சிற்பங்கள் செய்தும் பார்த்தும் ரசித்தனர். கர்நாடக மாநிலம் பெங்களூரில் இருந்து 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகள் 3 நாள் கல்வி சுற்றுலாவாக புதுச்சேரிக்கு வந்திருந்தனர். அவர்கள் புதுச்சேரியில் முக்கிய இடங்களான மணக்குள விநாயகர் கோவில், அரவிந்தர் ஆசிரமம், அறிவியல் மியூசியம், மீன்கள் அருங்காட்சியகம் மற்றும் கடற்கரை சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சுற்றுலா சென்றனர்.
இதனைத் தொடர்ந்து முருங்கப்பாக்கம் கைவினை கிராமத்திற்கு சென்ற அவர்கள் சுடு களிமண் கொண்டு சிற்பம் செய்வதை ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். இதைத் தொடர்ந்து சுற்றுலா வந்த மாணவ மாணவிகள் களிமண்ணால் விநாயகர், குதிரை, யானை, ரோஸ், பானை உள்ளிட்ட விதவிதமான தங்களுக்கு பிடித்த பொம்மை செய்து மகிழ்ந்தனர். மேலும் சுடு களிமண் சிற்ப கலைஞர் பத்மஸ்ரீ முனுசாமி சுற்றுலா வந்த மாணவ மாணவிகளுக்கு சுடு களிமண் கொண்டு யானை, குதிரை, விநாயகர் உள்ளிட்ட 21 வகையான சிற்பங்கள் செய்வது குறித்து செய்முறை விளக்கம் அளித்தார். மேலும் சுற்றுச்சூழல் பாதிக்காத வகையில் பொம்மைகள் செய்வது, பனை ஓலையில் பொருட்கள் செய்வது குறித்த செய்முறை விளக்கத்தையும் பத்மஸ்ரீ முனுசாமி செய்து காட்டினார். இதனைத் தொடர்ந்து கைவினை கிராமத்தில் உள்ள அனைத்து பொருட்களையும் சுற்றுலா வந்த மாணவ மாணவிகள் பார்வையிட்டனர். இதுகுறித்து மாணவ மாணவிகள் கூறும்பொழுது, சுடு களிமண்களை தாங்கள் பார்த்ததே இல்லை என்றும் இதனை கொண்டு எவ்வாறு கைவினைப் பொருட்கள் உருவாக்கப்படுகிறது என்பதனை செய்து காட்டினார்கள். அதை மிக ஆர்வமுடன் கண்டு ரசித்ததாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து சுடு களிமண் சிற்ப கலைஞர் பத்மஸ்ரீ முனுசாமி கூறும்பொழுது, அழிந்து வரும் சுடு களிமண் மற்றும் கைவினைப் பொருட்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் வகையில் மாணவ மாணவிகள் கைவினைப் பொருட்களை பார்வையிடுவது மிகவும் சந்தோஷமாக உள்ளது. மாணவர்களுக்கு மாணவ மாணவிகளுக்கும் சுடு களிமண் கொண்டு 21 வகையான சிற்பங்கள் எவ்வாறு செய்வது என்பதனை செய்து காட்டியதாகவும், பொம்மலாட்டம், பனை ஓலைகள் பொருட்கள் செய்வது அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு செல்லும் வகையில் அவர்களுக்கு பயிற்சி அளித்ததாக தெரிவித்தார். புதுச்சேரி மூலகுளம் கிறிஸ்ட் பொறியியல் கல்லூரியில் சாம் கிரிக்கெட் அகாடமியினை இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் சுப்பிரமணிய பத்ரிநாத் திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். சாம்பால் கல்வி குழுமத்தின் தலைவர் முனைவர் சாம்பால் வழிகாட்டுதலின்படி புதுச்சேரி மூலகுளம் பிச்சுவீரன்பட்டில் இயங்கி வரும் கிறிஸ்ட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் சாம் கிரிக்கெட் அகாடமி திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சாம்பால் கல்வி குழும தலைவர் முனைவர் சாம்பால் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் இந்திய அணி கிரிக்கெட் வீரர் சுப்பிரமணியம் பத்ரிநாத், சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு கிரிக்கெட் அகாடமியினை துவக்கி வைத்தனர். அகாடமி குறித்து சிறப்பு விருந்தினர் பத்ரிநாத் அவர்கள் பேசுகையில், இக்கல்விக் குழுமத்தில் பயிலும் அனைத்து மாணவ மாணவிகளும் இந்த அகாடமியை பயன்படுத்தி தங்கள் விளையாட்டு திறமையை மேம்படுத்திக் கொள்ளுமாறு ஊக்கமளித்தார். தொடர்ந்து விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் அவர்கள் மாணவர்களை வாழ்த்தி பேசினார். இவ்விழாவில் சாம்பால் கல்விக் குழுமத்தின் இயக்குநர் குமரவேல் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி சுப்பிரமணியன் ஆகியோர் தலைமை தாங்கினர். மற்றும் இக்கல்விக் குழுமத்தின் அனைத்து கல்வி நிறுவனங்களின் முதல்வர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டார்கள்.
உப்பளம் தொகுதிக்குட்பட்ட பகுதியில் ஆழ்துளை கிணறு குழாய் மூலம் தண்ணீரை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த திமுக கழக துணை அமைப்பாளர் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவருக்கு பொதுமக்கள் மகிழ்ந்து பாராட்டுகளை கூறி நன்றி முழக்கம் செய்தனர். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட பெரும்பான்மையான பகுதிகளில் பல வருட காலமாக குடித்தண்ணீர் பிரச்சினை நிலவி வந்தது. ஆயினும் உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் பெரும் முயற்சி எடுத்து தொடர்ச்சியாக ஆங்காங்கே சிறிது சிறிதாக பிரச்சினைகளை தீர்த்து மக்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் கிடைப்பதற்கு வழிவகுத்து கொண்டு வருகின்றார். இருந்தாலும் உப்பளம் தொகுதிக்குட்பட்ட அதிகப்படியான பெரும்பான்மையான இடங்களில் தண்ணீர் பொதுமக்களுக்கு சரியாக கிடைக்கவில்லை. ஏரிக்கரையில் இருந்தும் தண்ணீர் வருகிறது, திருக்காஞ்சியிலிருந்தும் தண்ணீர் வருகின்றது. இருந்தாலும் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவுகின்றது. ஆகவே அனைத்து பழைய பைப்லைன்களையும் எடுத்துவிட்டு புதிதாக குடித்தண்ணீர் குழாய் அமைத்து பொதுமக்களுக்கு தண்ணீர் விநியோகம் செய்ய சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஏற்பாடுகள் செய்து கொடுத்தார். மேலும் தற்பொழுது குடித்தண்ணீருக்காக அமைக்கப்பட்ட ஆழ்துளை கிணறு பணிகள் தாவரவியல் பூங்கா ஆட்டுப்பட்டியிலும் வானரப்பேட்டை தாமரை நகரிலும் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதற்கிடையே பலதரப்பட்ட அரசு மற்றும் தனியார் நிறுவனம் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களுக்கு மறைமுக இடையூறு செய்து வந்தது. ஆயினும் தனது துரித நடவடிக்கையாலும் கடும் முயற்சியாலும் மக்களுக்கு குடித்தண்ணீர் கொண்டு செல்ல வேண்டும் என்று தொடர் சோதனைகளை கடந்து தற்பொழுது வெற்றிகரமாக வானரப்பேட்டை தாமரை நகரில் ஆழ்துளை குழாய் கிணறு பணிகள் முடித்து சாதனை புரிந்துள்ளார். இதனால் தமிழ்தாய் நகர், தாமரை நகர், முருகசாமி தோப்பு, காளியம்மா தோப்பு, வானரப்பேட்டை அதனை சுற்றியுள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கின்றது. அதேபோல இன்று ஆட்டுப்பட்டி தாவரவியல் பூங்காவில் வெற்றிகரமாக போடப்பட்ட ஆழ்துளை குழாய் கிணறு பணிகளை முடித்து சாதனை புரிந்துள்ளார். இதனால் உப்பளம் தொகுதிக்குட்பட்ட ஆட்டுப்பட்டி, ரோடியார்பேட் மற்றும் அதனை சுற்றியுள்ள அதனை சார்ந்த அனைவருக்கும் குடித்தண்ணீர் நன்கு கிடைக்கும். சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவிக்கும் விதமாக பொதுமக்கள் கோஷங்களை எழுப்பி நன்றி முழக்கம் செய்தனர். தொகுதி மக்கள் அனைவருக்கும் நல்ல குடித்தண்ணீர் கிடைக்கும். பல ஆண்டுகளாக தொடர்ந்து அப்பகுதி மக்களை வாட்டி வதைத்த குடித்தண்ணீர் பிரச்சனையை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் முறியடித்தார்.
குடித்தண்ணீர் கிடைக்க ஆழ்துளை கிணறு குழாய் தண்ணீரை பூஜை செய்து பட்டன் கிளிக் செய்து வெற்றிகரமாக திறந்து வைத்தார். பெருமளவில் மகிழ்ச்சியடைந்த மக்கள் கரகோஷங்களை எழுப்பி நன்றிகளை முழக்கமிட்டு சால்வை அணிவித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். உடன் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் வெங்கடேசன், மெக்கானிக் கணேசன், தொகுதி வட்டாரம் காங்கிரஸ் லக்ஷ்மணன், தொகுதி நிர்வாகிகள் சக்திவேல், ஹரிகிருஷ்ணன், நோயல், ராஜி, செல்வம், காலப்பன், விநாயகமூர்த்தி, நிசார், செந்தில், மாயவன், பிரபு, ராகேஷ், ரகுமான் ஆகியோர் உடன் இருந்தனர். உதவும் இதயம் பேரியக்கம் சார்பில் சமூக சேவகர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. உதவும் இதயம் பேரியக்கம் மற்றும் ஸ்டார் யூனியன் டாய்இச்சி லைஃப் இன்சூரன்ஸ் இணைந்து சிறப்பாக சமூக சேவை செய்த சமூக சேவகர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா புதுச்சேரி முத்துரத்தின அரங்கம் பள்ளியில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் மற்றும் அசோக் பாபு எம்எல்ஏ ஆகியோர் கலந்து கொண்டு ஆண்களுக்கு டாக்டர் APJ Abdul Kalam விருதும் பெண்களுக்கு வீர பேரரசி வேலுநாச்சியார் விருதுகளையும் வழங்கி சிறப்பித்தனர். விழாவிற்கு புதுவை கொஜோரியா கராத்தே சங்க செயலாளர் சுந்தர் ராஜன் முன்னிலை வகித்தார். என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மற்றும் தொழில் அதிபருமாகிய ராஜகோபாலன் தலைமை தாங்கினார். விழாவில் பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி தலைவி ஜெயந்தி, துணைத் தலைவி துர்காதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் STT life insurance Puducherry மாநில மேலாளர் கம்பரசன் மற்றும் அதன் ஜெனரல் மேனேஜர் சுரேந்திரன் மற்றும் அஸ்வின் ஆகியோர் கலந்து கொண்டு லைஃப் இன்சூரன்ஸ் மற்றும் அதன் பயன்பாடுகளை மக்களுக்கு விளக்கினர். இதில் லயன் குப்பன், சமூக சேவகர்கள் இருதயராஜ் மற்றும் ராஜி உட்பட 50க்கும் மேற்பட்டோர் விருதுகளை பெற்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை இதயம் பேரியக்கம் நிறுவனர் கவிஞர் புதுவை குமார் செய்திருந்தார். புதுவை மாநில உழவர்கரை சட்டமன்ற தொகுதி திமுக செயலாளர் கலிய கார்த்திகேயனின் பிறந்தநாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை மாநில உழவர்கரை சட்டமன்ற தொகுதி திமுக தொகுதி செயலாளர் கலிய கார்த்திகேயனின் பிறந்தநாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. 7 மணியிலிருந்து 7:45 மணி வரையிலும் சித்தானந்தா கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். அதனை முடித்துவிட்டு 8 மணியிலிருந்து 8:30 மணி வரையில் ரெட்டியார்பாளையம் புனித அந்தோணியார் ஆலயத்தில் பங்கு தந்தையரிடம் ஆசி பெற்றார். மேலும் 8:45லிருந்து 9 மணி வரையில் தேவாநகர் தர்காவில் ஆசி பெற்றார். அதனைத் தொடர்ந்து 9 மணி முதல் 10 மணி வரையில் தலைவர்களின் சிலைகளுக்கு மாலை அணிவித்தார். மேலும் 10 மணி முதல் 12 மணி வரையில் கருணை இல்லத்தில் மனநிலை குன்றியவர்களுக்கு மதிய உணவு வழங்கினார். மேலும் 12 மணி முதல் 1:30 மணி வரை துப்புரவு தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் 1:30 மணி முதல் 6 மணி வரையில் உழவர்கரை தொகுதி பொதுமக்களை சந்தித்தார். அதனைத் தொடர்ந்து 6 மணி முதல் 10 மணி வரை மாநில கழக அமைப்பாளரும் புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் முன்னிலையில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் பிறந்தநாள் நிகழ்ச்சி நடைபெற உள்ளதால் அனைவரும் கலந்து கொண்டு ஆசீர்வாதங்களை வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொண்டார். திருபுவனை சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் FCI godown சாலை மற்றும் திருபுவனை சின்னப்பட்டு மீனாட்சி நகர் உட்புற சாலைகள் மேம்படுத்துவதற்கான பூமி பூஜை ரூபாய் 36,42,212 ரூபாய் மதிப்பீட்டிலும், இதனைத் தொடர்ந்து திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மான்குளம் மற்றும் காளிக்கோவில் சாலைகளை மேம்படுத்துவதற்கான பூமி பூஜை ரூபாய் 24,23,493 ரூபாய் மதிப்பீட்டிலும், PS பாளையம் K Kuchipalayam இடைப்பட்ட பம்பை ஆற்று பாலத்தின் கைப்பிடி சுவரை புனரமைப்பு பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 4,43,000 மதிப்பீட்டிலும், மேலும் பெட்ரோல் பங்கிலிருந்து மேம்பாலம் முடியும் வரை ரூபாய் 6,50,000 மதிப்பீட்டில் LED விளக்கு பொருத்தும் பணிக்கான பூமி பூஜையும், தொடர்ந்து வம்புப்பட்டு நெற்குணம் பாதையை மேம்படுத்துவதற்கான பூமி பூஜை ரூபாய் 30,11,900 மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிகளுக்கு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டடங்கள் மற்றும் சாலை வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளநிலை பொறியாளர்கள் தேவேந்திரன், தமிழரசன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் பிச்சவீரன்பேட் பகுதியில் நடைபெற்ற மகளிர் தின விழா விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு IG Veeraragu மற்றும் பிரபாதேவி வீரராகு ஆகியோர் பரிசுகளை வழங்கினர். புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் உள்ள அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தொண்டு நிறுவனம் சார்பில் தொகுதியில் உள்ள மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். இதன்படி வருகின்ற மகளிர் தினத்தை முன்னிட்டு உழவர்கரை தொகுதியில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க திட்டமிட்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக பிச்சவீரன்பேட் பகுதியில் மகளிர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியினை அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநர் IG Prabhadevi Veeraragu துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மகளிர்களுக்கு பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் கலந்து கொண்ட மகளிர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு விளையாடினர். அதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா நடைபெற்றது.
இதில் அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவனர் IG Veeraragu, நிர்வாக இயக்குனர் பிரபாதேவி வீரராகு ஆகியோர் கலந்து கொண்டு குக்கர் உள்ளிட்ட பரிசுப் பொருட்களை வழங்கினர். நிகழ்ச்சியினை பிரபல RJ Pradeep அவர்கள் தொகுத்து வழங்கினார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் பல்வேறு இடங்களில் ரூபாய் 80 லட்சம் செலவிலான சிறு பாலம் உட்பட பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் துவக்கி வைத்தார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம், மரியல் நகர், அன்னை நகர் மற்றும் கல்யாண சுந்தர மூர்த்தி நகரில் சிறு பாலம் கட்டுவதற்கு புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் 45 லட்சம் செலவிலான பணிகளுக்கு பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இதேபோல் ரெட்டியார்பாளையம் சிவகாமி நகரில் கட்டப்பட்டுள்ள மேட்டு வாய்க்காலின் மேல்பரப்பில் கான்கிரீட் மேல்தளம் அமைக்க முதல் தெரு முதல் 8வது குறுக்கு தெரு வரை ரூபாய் 40 லட்சம் செலவில் பூமி பூஜை நடைபெற்றது. இதிலும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். மேலும் பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளிடம் அவர் கேட்டுக்கொண்டார். இதில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் சங்கர் மற்றும் NR Congress பிரமுகர் கோபி உட்பட ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். புதுச்சேரியில் புனித பேட்ரிக் முதுநிலை பள்ளியில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. புனித பேட்ரிக் முதுநிலை பள்ளியின் நிறுவனர் ரெஜிஸ் அவர்களின் நினைவு நாளை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை துவக்கப்பள்ளி வளாகத்தில் இரத்த தான முகாம் கடந்த 4 ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றது. இவ்வாண்டும் நடைபெற்றது. புதுவை ஜிப்மர் மருத்துவமனை இரத்த வங்கியின் மருத்துவ இயக்குநர் மருத்துவர் வடிவேலு தலைமையில் மருத்துவ குழுவினர் கொடையாளர்களை பரிசோதனை செய்து சுமார் 100க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தார்கள். பள்ளியின் தாளாளர் ஃபெட்ரிக் முதல் நபராக இரத்த தானம் செய்து இம்முகாமினை துவக்கி வைத்தது குறிப்பிடத்தக்கது. இம்முகாமில் பள்ளியின் மருத்துவ இயக்குநர் ஜீட்டா ஃபெட்ரிக், பள்ளியின் முதல்வர் அல்போன்ஸ் ஹில்டா மற்றும் ஆலோசனை குழு உறுப்பினர் முத்தானந்தம் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இம்முகாமிற்கான ஏற்பாடுகளை இரத்த தான முகாம் அமைப்பாளர் ஆசிரியை மீனாட்சி மற்றும் பள்ளியின் இருபால் ஆசிரியர் பெருமக்களும் தன்னார்வலர்களும் சிறப்பாக செய்திருந்தனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க கோரி புதுச்சேரி அதிமுக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க கோரி புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு தமிழகத்தை ஆளும் திமுக அரசு மற்றும் புதுச்சேரியை ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரியில் தங்கு தடையின்றி போதைப் பொருட்கள் விற்பனை நடைபெற்று வருவதாகவும், போர்க்கால அடிப்படையில் கஞ்சா மற்றும் போதைப்பொருள் விற்பனை தடை செய்ய முதலமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஆகியோர் காவல்துறை உயர் அதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அன்பழகன் கோரிக்கை விடுத்துள்ளார். தக்கலூர் வழிக்கரை அம்மன் ஆலயத்தை புனரமைத்து கும்பாபிஷேகம் நடத்த வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு செல்லும் வழியில் பிரசித்தி பெற்ற தக்கலூர் வழிக்கரை அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாகும். திருநள்ளாறு கோவிலுக்கு வரும் பக்தர்கள் வழிக்கரை அம்மன் ஆலயத்தில் வாகனத்தை நிறுத்திவிட்டு அங்கேயே சமைத்து ஓய்வெடுத்து பின்னர் சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்கின்றனர். இக்கோவில் தனியாருக்கு சொந்தமானது என்பதால் இக்கோவிலில் வரும் வருவாயை அந்த தனிநபர் எடுத்துக்கொள்வதாகவும் 40 ஆண்டுகளாக இக்கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்படவில்லை எனவும், எனவே புதுச்சேரி அரசும் இந்து சமய அறநிலையத்துறையும் இப்பிரச்சனையில் தலையிட்டு வழிகரை அம்மன் ஆலயத்தை புனரமைத்து கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் 200க்கும் மேற்பட்டோர் திடீரென கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆர்ப்பாட்டத்தின் பொழுது கோவிலை புனரமைக்க வேண்டும், கோவிலுக்கு விரைவாக கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும், கோவிலை பராமரிக்காமல் உள்ள தனிநபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக கோவில் அருகே போராட்டம் நடத்த முயன்ற போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.